ஒரு முகமாய் ஆறு முகமாய் இங்கும் அங்குமாய் இணையில்லா பேரமுதாய் தத்துவமாய் இருந்தும் இல்லாததுமாய் எங்கெங்கும் ஒளி வீசும் எண்ணிலா தாரகையாய் எழுந்தருளும் ஒளியே என்னுள் வருவாய் முருகப்பெருமானே. என்னென்னைக்குமே மாற்றங்களை தரக்கூடிய, ஏமாற்றங்களை இல்லாமல் ஏற்றங்களை மட்டுமே தரக்கூடிய முருகப்பெருமான திருவடியை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. ரிஷப ராசி மண்டலத்தில் கால புருஷ தத்துவத்தில் சுக்கிர பகவானினுடைய ஆளுமை கொண்ட ரெண்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மாடு மாதிரி உழைக்கிறேன்ப்பா, இது வந்து ரிஷபத்துக்கு ரொம்பவே பொருந்துங்க. ஏ மாடு மாதிரி எதையும் தாங்குறாயா, ரிஷபத்துக்கு பொருந்தும். மாடு மாதிரி சகிச்சுக்கிட்டு இருக்காம்ப்பா, ரிஷபத்துக்கு பொருந்தும். ஆனால் ரிஷபத்துக்கும் மனசு இருக்குங்க. அதை யார் பார்க்குறீங்க? யாருமே பார்க்கறது இல்லை. அந்த பையனோ அந்த பொண்ணோ ரிஷபத்தை சேர்ந்தவங்க, ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, எப்பேற்பட்ட எந்த ஒரு வேலையும் செய்யறவங்களா கூட இருக்கட்டுங்க, மனுஷங்களா மதிக்கிறீங்களா? அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை யாராவது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சமாவது முயற்சி பண்ணுறீங்களா? எவ்வளவு தான் இவங்க தாங்குவாங்க? மாடை சின்னமாக வச்சுருந்தா எல்லாத்தையும் இவங்க மேலே கொட்டிடுவீங்களா? அட உங்களை என்னங்க சொல்கிறது, நம்ம வாயை திருந்த சொல்லுங்க. எனக்கு வலிக்குதுடா, எனக்கு கஷ்டமாக இருக்குதுடா, எனக்கு இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு யாராக வேணால் இருக்கட்டுமே, இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு ஒதுங்கி நில்லுங்க. ஏன் உங்களோட கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு சுமை தாங்கிய நீங்கள் சுலபமாக எல்லாரும் உங்களை தூக்கி எறிஞ்சு பேசுகிறாங்க. அடி மேலே அடி, துரோகத்து மேலே துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர்கள் யாருன்னா ரிஷப ராசிக்காரர்களை சொல்லலாங்க. பயங்கரமான பண கஷ்டத்தில் மாட்டியிருப்பீங்க. கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய ராசிகளில் முதன்மை ராசியாக இருக்கக்கூடியது ரிஷப ராசி தான். ரிஷபராசி சொல்லலாம், எப்பமா தீரும் அந்த கடன் பிரச்சனை, முடியலை, எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, என்ன பரிகாரம் செய்கிறது, எங்கே போனாலும் வந்து பார்த்தா காசு தான் செலவாகுது. அதாவது பரிகாரங்களை பேரில் நான் கடன் வாங்கி பரிகாரம் பண்ணுறது மாதிரி அந்த கடன் மீது கடன் சேர்ற மாதிரி இருக்குது, ஏதாவது வழிகாட்டுமா? இப்படியும் தெய்வங்கள் கிட்ட புலம்புறவங்களும் ஆன்மீகத்தில் ஆண்டவனை மட்டும் துணைன்னு வாழக்கூடியவங்களும் ரிஷபராசிக்காரங்க தான். சூதுவாது தெரியலை, எங்கே போகிறது, என்ன பண்ணுறது. இப்போ ஒரு சில ராசிக்காரங்களை பார்த்தோம்னா குறிப்பிட்டு சொல்லலை, சில கஷ்டங்கள் வருது அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் அமையும். ஆனால் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அசுரர்களின் குருவே தான் இவர். வந்துட்டு அதிபதி தாங்க. ஆனால் இருந்தாலுமே அசுரர்களுக்கு என்ன தெரியும்? அதாவது நல்லவன் கெட்டவன், ஆனால் இந்த உலகம் தாங்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து எப்படி அதிலிருந்து வெளியே வரணும்னு தெரியும். ஆனால் கெட்டவனுக்கு என்ன பண்ண தெரியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்க நல்லவங்க, இவங்க அதிபதி சுக்கிரனாக இருக்கிறதுனால பெருசாக இவங்கள எந்த சிக்கலும் வரப்போகிறதில்ல. அப்போ அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு அமையறதில்ல, தெரியறதில்ல. ஸோ இதுக்கு ஏதாவது மாற்றம் வருமா? உண்மைதான் வரும். சொந்த பந்தங்கள் ஒதுக்குறாங்க சரி, குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒதுக்குறாங்க சரி, பெத்தவங்க என்னையா இது போகிற வரவெல்லாம் வந்துட்டு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு என்னோடய வாழ்க்கை வந்து இப்படி ஆயிருச்சு. நல்லா இருந்திருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க. கடந்த சில மாதங்களாக ரொம்ப அடி மேலே அடிங்கிற மாதிரி எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் வந்துட்டு இருக்கு. சொந்த பந்தங்களால் புறக்கணிக்கப்பட்டுட்டு வாழ்க்கையே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற நிலையில கூட இருந்திருப்பீங்க. உண்மை இது, சத்தியமான வார்த்தைகள்ங்க. இந்த நிலையில இருக்கக்கூடிய ரிஷபராசி ஆண்கள் பெண்கள் இந்த பதிவு கட்டாயம் இருண்டு போனவங்க வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய பதிவாக இருக்கும்னு நம்புங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திர சொல், மா விஷயத்தை சொல்லுனா ஏதோ சாமி கும்பிட சொல்கிறேன், என்ன விஷயம் அப்படின்னா உங்களுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலால் நிரம்பி இருக்குது. எதுவுமே நமக்கு நல்லது நடக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இருக்கீங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு அதை வெளியில் கொண்டு வர்றதுக்கானது தாங்க இது. ஓம் நம சிவாய. ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க. என்ன பிரச்சனை வேணால் இருக்கட்டுங்க. இந்த பதிவு கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிறுத்திட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து சொல்லுங்கள். இல்லைம்மா நான் வேலையில் இருக்கேன், அப்போ தான் ஒரு பதிவு பார்த்தேன், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கேன், எங்கே இருந்தாலும் சரிங்க, முடிஞ்சால் அப்போ செய்யுங்க. இல்லாட்டி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போது அந்த பத்து நிமிஷத்தை சிவபெருமானுக்காக ஒதுக்கி அவர்கிட்ட உங்கள் மனசை ஒப்படைச்சு தெளிவான சிந்தனையோட எனக்கு ஒரு வழிகாட்டுங்கன்னு சொல்லி ஒரு பத்து நிமிஷம் அவரை நம்பி உக்காருங்க. அப்புறம் சொல்லுங்கள், இந்த பதிவு எங்கேயுமே ஓடி போகாது. கமெண்ட் பாக்ஸ் ஃப்ரீயாக தான் இருக்கும். கஷ்ட நஷ்டங்களை கண்டிப்பாக நீங்கள் பதிவிடலாம். அதே போல் உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குங்க, உங்களுடைய கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொன்னீங்க இல்லையா, எங்ககிட்ட சொல்லுங்கள். உங்களுக்காக உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை சொல்லி உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரையும் குறிப்பிடுங்க. அந்த குலதெய்வத்துக்கிட்ட நாங்கள் பூஜைகள் செஞ்சு வேண்டிக்கிறோம். என்னம்மா எங்கள் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னம்மா இருக்குது, எங்கே இருக்குது, என்ன இருக்குன்னெல்லாம் அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் அந்த தெய்வங்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நினச்சி நம்ம வழிபாடு வச்சாலே அந்த தெய்வங்கள் ஏற்றுக்குவாங்க.
ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, குலதெய்வம் கும்பிட்டீங்களாமா அப்படின்னு கேட்டோம். உங்ககிட்ட ஜாதகத்தை கொண்டு வரவங்க கிட்ட நாங்கள் கேட்போம், குடும்பத்தோடு போயிட்டு வந்துட்டீங்களா, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போனீங்களா, இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி கேட்குறப்ப சொல்லுவாங்க, அட பல வருஷம் ஆகுதுங்க போய், அது எங்கே இருக்கோ அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேங்க, குலதெய்வமே தெரியலனாலும் பரவாயில்லைங்க, வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு தோதான நாளில் ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்துடைய பெயரோ ஊர் எதுவுமே தெரியாது, முன்னோர்கள் வந்துட்டு எதை கும்பிட்டாங்கன்னு கூட தெரியாது அப்படிங்கிறவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்துடைய எந்த அடையாளமும் எனக்கு தெரியல கடவுளே, நீயே குலதெய்வமாக நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு கூட வேண்டுங்க. ஆனால் குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். புரியுதுங்களா? சுபிட்சத்திற்கான வழி குலதெய்வம். முதல்ல குலதெய்வம், அதுக்கப்புறமா தான் இஷ்ட தெய்வம், உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள். அதே போல் ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் எனக்கு வந்து ஏற்றமே இல்லையேமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு எல்லாமே தினம் தினம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், கண் கண்ட தெய்வமான சூரிய பகவானோட நமஸ்காரம் பண்ணால் அவர் ஒருத்தருடைய அனுகிரகம் மட்டும் இருந்துட்டா போதுங்க, மற்ற நவகிரகங்களில் எட்டு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, உங்கள் அதிபதி உங்களை கைவிட்டாலும் அந்த வெளிச்சம் வந்து உங்களை காக்கும். புரியுதுங்களா? இது வந்து எதுவுமே பண்ண முடியல செய்ய முடியலன்னு சொல்கிறவங்களுக்காண்டி, ஓகேவா? சரி, இப்போது ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப பிடிச்சமான இடம்னு பார்த்தீங்கன்னா குடும்ப சூழல், பெற்றோரோட அரவணைப்பில் இருக்குன்னு நினைப்பீங்க. அதே போல் நீங்கள் வந்து நிலராசி, எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் திடமாக முடிவெடுக்கக்கூடியவங்க, குடும்பம் வேலைன்னு செய்யக்கூடிய இடங்களில் அனுசரித்து நடந்துக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி ஏதாவது தப்பு எதிர்ப்புகள் வந்தால் அதை ஈஸியாக சமாளிக்கக்கூடிய நிலையில தான் நீங்கள் வாழ்வீங்க. நிலையான சிந்தனை, செயல்பாடு எல்லாத்தையுமே நீங்கள் கொண்டவங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருப்பீங்க இல்லையா? இப்போ இந்த பனிரெண்டு ராசியிலேயே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். அதாவது ஆணா பெண்ணாங்கிற மாதிரி ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பெண் ராசி. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த வேலையை செஞ்சாலும் சரி முழு அர்ப்பணிப்போடு செய்யக்கூடியவங்க. அதே போல் விசுவாசத்துக்கு பெயர் போனவங்க. அடிக்கடி வேலையை மாற்றுற பேச்சுக்கு இங்கே இடமே இல்லை. ஒரு இடத்துல வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த முதலாளிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. எவ்வளவு சம்பளத்துக்கு வேலைக்கு ஆள் கூப்பிட்டாலும் எனக்கு இதுவே போதும், என்னை நம்பி என் முதலாளி இருக்காரு, அவருக்கு நான் விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீ அவங்களே நிப்போப்பா அப்படின்னு சொன்னாலும் கூட யோசிக்காம அந்த பார்த்தோம் அப்படின்னா இவங்களை சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட உன்னதமான உள்ளம் கொண்ட ரிஷபம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுது? உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட கேட்குறேன். இப்போ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன்கள். உங்களுடைய ரிஷப ராசிக்காரங்க எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அதை வச்சு உங்களுக்கு இந்த பலன்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிறீங்க, சரிங்களா? காலங்காலமாக கஷ்டப்படக்கூடிய ரிஷபம் இந்த ஆறு காரியங்களை காலையில் எழுந்து இருந்ததும் செய்யவே கூடாதுங்க. அதுவும் உண்மைங்க, கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி அடுத்தவங்க கிட்ட சொல்லவே கூடாதுங்க. அடுத்தவங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமும் நடக்காது. யாரையும் நம்பக்கூடாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா சிவனை நினைக்காம ஒரு நாளும் இருந்துடாதீங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா யாருக்குமே அதிகாலையில் பணத்தை வந்துட்டு கொடுக்காதீங்க. எது யாருக்காகவும் அதிகாலையில் பணத்தை வந்துட்டு கொடுக்கவே கூடாதுங்க. அடுத்தது காலையில் எழுந்ததும் வீட்டில் வந்து ஏதாவது கோபதாபங்கள் இருக்குது, சண்டை சச்சரவு இருக்குது அப்படின்னாலும் கூட அமைதி காத்திங்க அப்படின்னா நல்லதுங்க. எந்த ஒரு விஷயமும் பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னு சொல்லி பழகுங்க. அதை என்றைக்குமே மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க.